திருச்சிற்றம்பலம். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருமாளிகைத்தேவர் தில்லையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. இடர்கெடுத்தென்னை ஆண்டு கொண்டென்னுள் இருள் பிளம்பர எரிந்து எழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயனல் சோதியுள் சோதி. அடல் விடை பாகா அம்பல கூத்தா அயனோடு மால் அறியாமை. படரொளி பரப்பி பரந்து நின்றாயை தொண்டனேன் பணியுமா பணியே. தன் பரம் பொருளே சசிகண்ட சிகண்டா சாமகண்டா அண்டவானா. நல் பெரும் பொருளாய் உரை கலந்துன்னை என்னுடைய நாவினால் நவில்வான். அற்பன் என் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன் அம்பலத்தாடே. கர்ப்பமாய் உலகாய் அல்லையானாயை தொண்டனேன் கருதுமா கருதே. பெருமையில் சிறுமை பெண்ணோடு ஆனாயன் பிறப்பிறப்பருத்த பேர் ஒளியே. கருமையில் வெளியே கயல் கனால் இமவான் மகள் உமையவள்களை கண்ணே. அருமையின் மறை நான்கு ஓலமிட்டரற்றும் அப்பனே அம்பலத்தமுதே. ஒருமையில் பலவுக்கு உருவி நின்றாயை தொண்டனேன் உரைக்குமார் உரையே. கோலமே மேலை வானவர் கோவே குணம் கூறி இறந்ததோர் குணமே. காலமே கங்கை நாயகா எங்கள் காலகாலா காமநாசா.
ஆலமே அமுதுண்டு அம்பலம் செம்பொன் கோயில் கொண்டாட வல்லானே. ஞாலமே தமியேன் நல்தவத்தாயை தொண்டனேன் நணுகுமா நணுகே. நீரணி பவள குன்றமே நின்ற நெற்றிக் கண்ணுடையதோர் நெருப்பே. வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா. ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே. ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறிசையே. ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறிசையே. திருச்சிற்றம்பலம்.